என்ன தோழர்கள் எல்லாம் கேட்டாங்க ஏன் நீங்க ஒரு ஆளு கோட்டு சூட்டு போட்டு வந்தா போதாதா ஏன் எல்லாரையும் போட சொல்றீங்க என் கண்ணார பார்க்கணும் கட்டிட வேலை செய்கிறவன் கோட்டு ஓடு வர வேண்டும் ஆடு மாடு மேய்க்கிற தம்பிகள் கோட்டு சுட்டு போட்டு கொண்டு நடக்க வேண்டும் ஆட்டோ ஓட்டுகிற தம்பி கோட்டு சூட்டு போட்டு நடக்க வேண்டும் அவனுக்கு காக்கி சட்டை தான் கதி என்று எண்ணக்கூடாது துணிதான் கதி என்று கூடாது காந்தி துணி இல்லாமலேயே இருந்தார் வெறு உடம்போடு இருந்தார் அது அவருக்கு மரியாதை சமகாலத்தில் புகழ்பெற்ற தலைவராக விளங்கிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் கோட்டு சூட்டோடுதான் வெளியே போவார் அந்த குடும்பம் வறுமையிலே உழன்ற போதும் உடையிலே கவனம் செலுத்தியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் in the game.